Thalapathy Vijay அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவருடைய வீட்டிற்கு சென்று அவருடைய குடும்பத்தாருடன் பேசியிருக்காரு. பிறகு அவருடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியிருக்காரு. அது மட்டும் இல்லாம விஜயகாந்த் அவருடைய குடும்பத்தாருக்கு நன்றிகளையுமே தெரிவித்திருக்காரு. இதற்கு ரெண்டு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்படின்றத எந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். முதலாவதா, அப்படி வெங்கட் பிரபு அவர்களுடைய இயக்கத்துல தளபதி விஜய் அவர்கள் நடித்திருக்கக்கூடிய ஒரு திரைப்படம் தான் கோட். இந்த திரைப்படத்துல கிளைமேக்ஸ் காட்சிகள்ல ஏஐ மூலியமா விஜயகாந்த் அவர்களை திரும்பவும் எடுத்துட்டு வருவதற்கான முயற்சியில வெங்கட் பிரபு அவர்கள் இறங்கியிருக்காரு அப்படின்னு சமீபத்தில் சொல்லப்பட்டது. எனவே இந்த திரைப்படத்தினுடைய ட்ரைலர் லான்ச் ஈவெண்ட்ல இயக்குனர் வெங்கட் பிரபு அவர்கள் கன்ஃபார்மும் செய்திருந்தாரு. எனவே கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் தளபதி விஜய் அவர்களையும் ஒன்றாக பார்க்க போறோம் அப்படின்னு பல ரசிகர்களும் சந்தோஷத்திலையும் இருந்தாங்க. எனவே தளபதி விஜய் அவர்கள் இந்த ஒரு திரைப்படத்துல விஜயகாந்த் அவர்கள் வருவதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அவருடைய வீட்டாருக்கு நன்றி தெரிவிக்கிற விதமா அவருடைய வீட்டிற்கு சென்று கேப்டன் விஜயகாந்த் அவருடைய உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதையும் செலுத்தியிருக்காரு. மற்றொரு பக்கம் விஜயகாந்த் அவரிடம் ஆசீர்வாதம் வாங்குவதற்காகவும் தளபதி விஜய் அவர்கள் சென்றிருக்காரு அப்படின்னு ரசிகர்கள் சொல்றாங்க. காரணம், வருகிற 22ஆம் தேதி தளபதி விஜய் அவர்கள் அவருடைய தமிழக வெற்றி கழகத்தினுடைய கொடியுமே வந்து லான்ச் பண்றாரு. எனவே கட்சியினுடைய தன்னுடைய செயல்பாடுகளை ஆரம்பிப்பதற்கு முன்னாடி கேப்டன் விஜயகாந்த் அவரிடம் ஆசீர்வாதம் பெற்றிருக்காரு அப்படின்னு பல ரசிகர்களும் சொல்லி வராங்க. எனவே இவருடைய இந்த இரண்டு விஷயங்களையுமே வெற்றி அடையணும் அப்படின்னு தளபதி விஜய் அவர்களுடைய ரசிகர்களும் அவங்களுடைய வாழ்த்துக்களையும் சொல்லி வராங்க. இந்த ஒரு போட்டோஸும் சமூக வலைத்தளங்கள்ல வைரலாகி வருது. தளபதி விஜய் அவர்களுடைய ஆரம்பத்துல எப்படி கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருந்தாரோ அதே போல அவருடைய சினிமா கெரியர் எண்டுக்கு வரக்கூடிய இந்த ஒரு நேரத்திலையுமே அவருடைய ஆசீர்வாதம் இருக்கணும் அப்படின்ற மாதிரியும் இந்த ஒரு புகைப்படத்தை பலரும் பார்க்கறாங்க. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள IF Tamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.